குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கோகுலகிருஷ்ணன், சித்தரியல் ஜோதிடர் மற்றும் வர்ம சிகிச்சையாளர். நேற்று நிகழ்வுக்கு வந்த எல்லாருக்குமே வணக்கங்களும் நன்றிகளும். ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஒத்துழைப்பாக எங்கள் நிகழ்வில் ஏதாவது சின்ன குறைகளோ பிழைகளோ இருந்தாலும் அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒத்துழைப்போட கடைசி வரைக்கும் கூட இருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இது நான் என்னுடைய பயணம்னு பார்த்தா நான் வேறு துறை, வேற ஒரு வழியில் இருந்தேன். அப்படிங்கிறப்ப நிகழ்வு ஏற்பாடெலாம் எனக்கு வந்து இப்போ தான் நான் வந்து படிப்படியாக இப்போ 2-3 நிகழ்வாக நடத்திட்டுருக்கேன். அப்படிங்கிறப்ப அங்கங்கே நம்ம நினைக்கிற இடத்துல பொருளாதாரம் வரும், சில இடத்துல வராது. அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒருங்கிணைச்சு சில விஷயங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி செய்யணும்னு நினைப்போம், அதை நடக்க முடியாது, செய்ய முடியாது. சில நேரங்களில் ஆட்கள் பத்தாமல் போயிடும். இந்த மாதிரியான சின்ன சின்ன குறைகள்னால சில குறைகளும் பிழைகளும் நேற்று நிகழ்வுல நடந்திருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் எல்லோரும் மன்னிச்சிடுங்க. எனக்கு தெரியும் சில விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரி குறைகள் இருக்கும்னு. பட் ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுல நம்ம அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் எல்லாமே ரொம்ப ஒத்துழைப்பாக ஒரு அரவணைப்பாக ஆதரவாக இருந்தீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். அதுக்கப்புறம் தமிழ் சித்தர்கள் சார்ந்த கருத்துக்களும் ஒரு அறிவு தேடலும் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து உண்மையான அறிவு, நான் சொல்கிறது உண்மையான மெய்யறிவு தேடல் இருக்கிறவங்க கண்டிப்பாக Siddhariyal குருகுலம் அண்ட் அகாடமியையும் அறக்கட்டளையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இதுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தீனி டெய்லி தினசரி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் பழனிசாமி ஐயாட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த அரை மணி நேரத்தில் உங்கள் சிந்தனையை தோன்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். அந்த அரை மணி நேரத்தை நீங்கள் ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் அதுலேருந்து பல விஷயங்கள் எடுக்கிறதுக்கு நிறையா இருக்கும். அரை மணி நேரத்துக்கு எப்படி அப்படின்னா, என்ன கேட்டால் அவரோட வாழ்நாள் முழுக்கெல்லாம் பயணிக்கிறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதே நேரத்தில் ஆனால் நீங்கள் உங்களுக்கு தேடலும் ஒரு வேட்கை நிறையா இருந்து பசி நிறையா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட இருந்து நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கலாம், அவரும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு எவ்வளோ ஆர்வமும் வேட்கையும் இருக்கோ அந்த அளவுக்கு அவரும் உங்களுக்கு அறிவை கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னுடைய பல புரிதல் நான் வந்து இங்கே தான் மாற்றம் அடைஞ்சிச்சு. நான் வந்து வேறு வழியில் இயற்கை மரபு அப்படின்னு பயணிச்சிட்டு இருந்த ஆள். என்ன உனக்கு இயற்கை மரபு இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஆனால் உனக்கு தேவை இப்போ வேற ஒரு அறிவு, அதே நேரத்தில் உனக்கு தேவை இப்போ பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 விஷயத்தையும் என் வாழ்க்கையில் உணர வச்சு இப்போ நான் அந்த பாதையில் போயிட்டுருக்கேன். ஒரு உண்மையான அறிவையும் அதே நேரத்தில் பொருளாதாரத்தையும் நோக்கி நான் போயிட்டுருக்கேன், சரிங்களா?
ஏன்னா நான் என்னுடைய பாதையே வேற, ஒரு 2-3 வருஷம் வரைக்கும். சரிங்களா? இப்போ நான் பயணிக்கும்போது என்னுடைய வேற ஒரு வாழ்க்கையாவது பார்க்குறேன். நான் ஒரு புது வாழ்வாக தான் எனக்கு போயிட்டுருக்கு. அதாவது ஐயா கிட்ட படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கடந்த 2 வருஷமாக, அதாவது ஐயாட்ட நான் சித்தரியல் ஜோதிடம் படிச்சிருக்கேன். படித்து நான் ஜோதிடம் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் வர்ம மருத்துவம் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ திருமந்திர வகுப்பு போயிட்டுருக்கேன். எனக்கு வாரம் வாரம் 2 வகுப்பு, இரவு 8லேருந்து 10, மாதம் 8 கிளாஸ் இருக்கும் அந்த மாதிரி. சரிங்களா? அதுக்கப்புறம் சிவஞான உபதேச பயிற்சி இதுவும் வாங்கியிருக்கேன் ஐயாட்ட. இது வந்து 3ஆம் கண் விழிப்படைய செய்த பயிற்சி. சரிங்களா? இந்த பயிற்சியை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஐயாட்ட பேசிக்கலாம். இந்த கோர்ஸை பற்றி, இது என்ன ஏதுன்னு பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஐயாட்ட பேசலாம். அப்படிங்கிறப்ப ஒரு முறையான கல்விக்குள்ளே நான் வந்துட்டுருக்கேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் படித்ததெல்லாம் பார்த்தோன்னா, நான் வந்து பல ஃபீல்டுக்கு போயிருக்கேன். பல ஃபீல்டு நான் வந்து பாதியில் விட்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி நிறைய பாதியில் விட்டு வந்ததெல்லாம் இருக்குது. நிறைய பயணிச்சிருக்கேன், நிறைய சுற்றிருக்கேன், நிறைய மக்களை பார்த்துருக்கேன். பெரும்பான்மையாக நான் பார்த்த மனிதர்கள்லாம் இயற்கை வேளாளர்கள், நம்மாழ்வார் ஐயா, செம்மை வனம் அப்படின்னு அந்த மாதிரியான மனிதர்களோட தான் நான் அதிகமாக பழகியிருக்கேன். அப்படிங்கிறப்போ சரி ஓகே, உனக்கு வந்து இந்த மாதிரி மனிதர்கள் ஓகே போதும். உனக்கு இப்போ வந்து நவீன, அதாவது நம்மளுடைய சமூகத்தில் இருக்கிற மனிதர்கள் உனக்கு தேவை. ஏன்னா வாழ்க்கைன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறப்ப இதெல்லாம் உனக்கு ஓகே. ஆனால் நீ வந்து அடுத்த நிலைக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பல விஷயங்களை புரிய வச்சு, பல நேரங்கள் அப்பப்போ நானே ஃபோன் பண்ண மாட்டேன், அவராக எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. பேசி எனக்கு பல விஷயங்கள் பாடம் எடுப்பாங்க. தனிப்பட்ட முறையிலையும் பாடம் எடுப்பாங்க ஃபோன் பண்ணி. அதில் நம்மளை தூண்டி விட்டுருவாங்க சிந்திக்கிறதுக்கு, நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு. ஆக்சுவலாக நான் பார்த்ததுலேயே ஒரு கல்வி, உண்மையான கல்வி எப்படி இருக்குங்கிறத நான் ஐயாட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஔவையார் சொல்லுவாங்க தெரியுமா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த கல்வி யார், எந்த கல்வினா தமிழ் சித்தரியல் குருகுலம்ல இருக்கிற கல்வி தான். ஏன்னா உண்மையை சொல்லணும்னா நான் ஒன்றும் இத்தனை கல்வி படிச்சிருக்கேனே, ஆனால் இவ்வளோ காசு என்கிட்ட கிடையாது. சரிங்களா? நான் வந்து இப்பயுமே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வரேன். நான் மாதம் ஒரு 30,000 சம்பாதிக்கிறதே பெரிய விஷயந்தான். அந்த மாதிரி தான் இப்பொழுதே என்னுடைய சூழல் இருக்குது. அப்படி இருந்தும் கடந்த 2 வருஷமாக ஐயா கொடுக்க வேண்டிய ஃபீஸெல்லாம் நான் குறை வச்சதில்லை. அதை எப்படியாவது ரெடி பண்ணி மாதம் மாதம் கொடுத்துட்டு வருவேன். சரிங்களா? இதில் சித்தரியல் ஜோதிடம் படிச்சிருக்கேன், வர்மம் மருத்துவம் படிச்சிருக்கேன், பயிற்சி அப்படின்னு எனக்கு வந்து ஐயாட்ட இருக்கிற கல்வி வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கும். அவர்கிட்ட வந்து இல்லை இவர்கிட்ட இன்னும் நிறைய எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு தோணி எடுத்துக்கிட்டே வருவேன். இன்னும் எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
ஓகேவா? அப்படிங்கிறப்ப நிறைய விஷயங்கள் வந்து நான் ஐயாட்ட கற்றுக்கிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம அறிவை வந்து நல்ல நேர்த்தியாக கொண்டு வரணும். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி அந்த பயணத்தை நோக்கி போயிட்டுருக்கேன். ஆனால் ஐயாட்ட பணம் கொடுக்க வேண்டிய ஃபீஸுக்கு எனக்கு எந்த குறையும் இருக்காது. என் வாழ்க்கையிலே இப்போ குறை இல்லை. ஒரு 2-3 வருஷம் முன்னாடிலாம் நான் பொருளாதாரத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது அப்படி இல்லை, எனக்கு தெரியும். ஏன்னா என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு, அது எனக்கும் தெரியும். ஐயா கிட்ட கல்வி கற்ற இந்த 2 வருஷத்தில் நிறைய மாற்றம், அப்படியே புது மாற்றம். போன 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த கோகுல் வேற, அதாவது கோகுல கிருஷ்ணன் வேற, இப்போ என்னை பார்க்குற கோகுல கிருஷ்ணன் வேற. அப்படிங்கிறப்ப நிறைய மாற்றங்கள் எனக்குள்ளே நான் நடந்திருக்கு. சிந்தனையிலையும் சரி, என் சிந்தனை சும்மாவே இருக்காது, ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். நிறைய யோசிப்பேன், நிறைய சிந்திப்பேன். பல நேரம் இவ்வளோ சிந்திக்க வேண்டாம், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி அதை நிறையா வாட்டி சொல்லி திட்டி அதுக்கப்புறம் சிந்திக்கிறதை கொஞ்சம் குறைச்சேன். அப்புறம் எப்படி சிந்திக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் சொல்லணும்னா அது ஒரு நாள் இந்த ஆடியோலாம் பத்தாது. அவருடைய கல்வி முறையே வித்தியாசமானது, உண்மையான கல்வி தான் இது. ஏன்னா நம்ம சமூகத்தில் பார்க்குறோம், ஆங்கில கல்வி, அதாவது ஸ்கூலில், காலேஜில், அப்புறம் பிஜி அப்படின்னு பல கல்விகள் இருக்குது. இப்போ மான்டெசரி, சிபிஎஸ்சி அப்படின்னு நிறையா வந்திருக்கு. ஆனால் அந்த கல்விக்கெல்லாம் இவ்வளோ செலவழிக்கிறோமே, 2.5 லட்சம் 3 லட்சம்னு செலவழிக்கிறோம். அங்கெல்லாம் யாருமே என்ன ஏதுன்னு கேட்கறதில்ல, சரிங்களா? ஆனால் நம்மளுடைய சித்தர்கள், நம்ம பேசுகிறோம், நம்மளுடைய சித்தர்கள் வந்து அது கொடுத்துருக்காங்க, சித்தர்கள்ட்ட இல்லாதா விஞ்ஞானம் என்ன கொடுத்துருச்சு, சித்தர்கள் தான் உண்மையாக கொடுத்துருக்காங்க நம்ம பேசுகிறோம். ஆனால் இப்போ சித்தரியல் கல்வியில் இவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லும்போது எல்லாரும் வாய் பொளக்குறோம், சரிங்களா? ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. சித்தர்கள்ட்ட இருக்கிற கல்வியை முறையாக ஒருத்தர் கற்றுக்கிட்டு நிறையா பயணங்கள் மேற்கொண்டு அவருடைய இளம வயசை முறையாக பயன்படுத்தி இப்போ வந்து ஒரு பெரிய ஆசானாகவும் ஒரு குரு நிலைக்கு வந்திருக்காரு. அப்படிங்கிறப்ப அவர்கிட்ட எப்படிப்பட்ட கல்வி இருக்கும்? விஞ்ஞானத்தில் படிக்கிற, அதாவது நவீன முறையில் இருக்கிற கல்வியை விட ஆழமான கல்வி தான் சித்தரியல் கல்வி, சித்தர்கள் கொடுத்துட்டு போன கல்வி. அப்படிங்கிறப்ப அந்த சித்தர்கள் கொடுத்துட்டு போன கல்வியில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அந்த கல்வியில் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ ஆழம் அகலம் அப்படின்னு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா ஐயா சொல்கிற ஃபீஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. 65,000 வர்ம மருத்துவம்னா அது ஒன்றுமே கிடையாது. ஒரு வருஷ கோர்ஸு, மாதம் 2 ஆன் டைரக்ட் கிளாஸ் இருக்குது. அதில் புள்ளிகளை பற்றி அவர் சொல்லுவாங்க. வார வாரம் செவ்வாய் வகுப்பு, நீங்கள் செவ்வாய் வகுப்புலாம் அட்டன் பண்ணீங்கன்னா அதிலே சொல்கிறீங்க, என்னடா இதை போய் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு இருக்காரு, இதில் எவ்வளோ கண்டென்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. கண்டென்ட்டாக பார்ப்பீங்கன்னா இந்த மனுஷன்ட்ட எவ்வளோ கண்டென்ட் இருக்கே நீங்கள் யோசிப்பீங்க. இதெல்லாம் நான் இப்போ சொல்லும்போது உங்களுக்கு பெருசாக தெரியும். ஏன்னா 2 வருஷம் பயணிச்சிருக்கேன். நான் ஆரம்பத்தில் அவர்கிட்ட பயணிக்கும் போது கூட நீங்கள் இப்போ தான் என்ன உங்களுக்குள்ளே என்னென்னலாம் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும், ஏன்னா இந்த ஒரு பெரிய இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிலாம் உங்களுக்கு சில தோணும்ல.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கும் தோணியிருக்கு. நான் அதெல்லாம் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். நம்ம ஐயாவும் அதெல்லாம் ஓப்பனாக இருக்கிற ஆள் தான், அது உங்களுக்கே தெரியும். அப்படிங்கிறப்ப நான் இந்த 2 வருஷத்தை அவர் கூட பயணித்து கற்ற கல்வியெல்லாம் பார்க்கும்போது அவர் எனக்கு ஒரு விஸ்வரூபமாக தான் தெரிகிறாரு. சரிங்களா? அவர்கிட்ட நம்ம அல்ல அல்ல நமக்கு வந்து கல்வியும் ஞானமும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது அவர்கிட்ட கொடுக்குற கல்வியை நம்ம முறையாக பயன்படுத்தி போனோம்னா நம்ம வந்து உண்மையான ஞானம் பெற்றுவோம். ஞானத்துக்கான வேட்கை வந்து கூர்மை, அதாவது ஒரு அறிவு வந்து குறுகி இருக்கும். வேல் இருக்குல்ல, வேல் எப்படி இருக்கும்? முருகனுடைய வேல், வேல் நிற்குதா? கீழே குறுகி இருக்கும், அப்படியே கொஞ்சமாக விரிய ஆரம்பிக்கும், அகண்டு அப்புறம் அது கூர்மையாகும். சரிங்களா? வேலுக்கான இலக்கணமே வந்து அறிவு தான், ஒரு உண்மையான அறிவு. முருகன் எப்படி உண்மையான அறிவோ, முருகனுங்கிறது ஆதி சித்தர். அதாவது முதல் சித்தர் வந்து சிவன், ரெண்டாவது தமிழ் சித்தர் வந்து முருகன். ஓகேவா? அப்படிங்கிறப்ப முருக வழி, சிவ வழி அப்படின்னு பல வழிகள் இருக்கு. சித்தர்கள் பரம்பரை, குரு பரம்பரையெல்லாம் பல வகை இருக்கு. அதில் வந்து அதை பற்றிலாம் ஐயா சொல்லுவாங்க, அதை நான் சொல்ல விரும்பலை. அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்கள் ஐயா கிட்ட போனீங்கன்னா, திருமந்திரம்லாம் உள்ளே போயிட்டீங்கன்னா என்னடா இவ்வளோ இருக்கா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியம் வந்துடும். மருத்துவம் அவர் கிளாஸ் எடுக்கிறதெல்லாம் பல மேக்சிமம் வந்து உளவியல் தான் இருக்கும். ஓகேவா? உளவியலுங்கிறது எப்படின்னா, ஒரு மனிதருடைய மனநிலை, வாழ்க்கை முறை அதெல்லாம் பார்த்து நான் நிறைய விஷயங்கள் குரூப்பில் போட்டிருப்பேன். ஒரு சித்த மருத்துவ கோட்பாடுன்னு போட்டு மனிதருடைய வாழ்க்கை முறை, சூழல், அது எல்லா மனநிலை, எல்லாத்தையும் பொறுத்து தான் அவருக்கான மருந்து அமையும்னு நான் போட்டிருக்கேன். நான் போடல, அது சித்தரியல் குருகுலத்துடைய கோட்பாடு, சித்த மருத்துவடைய கோட்பாடு. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி தான் இருக்கும் வகுப்பும் சரி, மருத்துவமும் சரி. ஏன்னா ஒரு 10 பேர் மாணவர்கள் வராங்க அப்படின்னா அந்த 10 பேருக்கும் பொதுவான வகுப்பும் இருக்கும், தனிப்பட்ட முறையிலையும் பேசுவார். தனிப்பட்ட முறையில் அவர் ஏன் பேசுறாருன்னா, அவங்க எங்கே லேக் ஆகுறாங்க, அவங்களுக்கு தேவை என்ன, அவங்க எந்த வழியில் போகணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா 10 பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. 10 பேருடைய வர்ம மருத்துவம் படிக்கணும்னு 10 பேர் வராங்கன்னா அந்த 10 பேர் வெவ்வேறு விஷயங்களுக்காக படிக்க வருவாங்க, வெவ்வேறு தேடல் இருக்கும். மருத்துவம்னு ஒரு புள்ளி இருக்கும், அந்த புள்ளியில் பல கிளைகள் அவங்களுக்கு பிரியும். இந்த பல கிளைகள் தான் அவங்களுடைய வழிகள். அப்படிங்கிறப்ப அந்தந்த விஷயங்களுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வரும். அந்த விஷயங்கள் என்னன்னு பிடிச்சி அதுலேருந்து அவங்களுக்கு எப்படி மருத்துவம் வரும்னு அதுக்கான பல தரவு, பல அவங்க சிந்திச்சு அவங்க மருத்துவத்தை உணர்றதுக்கான பல தீனிகளை அவர் போடுவார். போகிற போக்கில் தனிப்பட்ட முறையில் பேசுவார். பல நேரம் நான்லாம் வந்து 4 மணி நேரம் பேசியிருக்கேன் ஃபோனில் மட்டுமே நான் 4 மணி நேரம் பேசியிருக்கேன். இதுக்கெல்லாம் அவர் வந்து எங்கேயுமே காசு கேட்டதில்லை. இவ்வளோ நேரம் நமக்காக நமக்கு கொடுப்பாரு. நமக்கு ஆர்வமோ விருப்பமோ இருந்து ஒரு பசி இருந்தால் அவர் எவ்வளோ நேரம் வேணாலும் கொடுப்பாரு. எப்போ வேணாலும் அவர் ஃபோன் பண்ணலாம். நைட்டு நீங்கள் 2 மணிக்கு ஃபோன் பண்ணாலும் அவர் பேசுவார்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து யாருக்கும் கிடைக்காது. இது வந்து நான் இந்த குருகுலம் சார்ந்த ஆளுங்கிறதுனால சொல்லலை, நான் படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும், என்னுடைய அனுபவம் என்னன்னு எனக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் ஃபீஸ் அதிகமாக ஐயா சொல்லியிருக்காங்க, 65,000 சொல்லியிருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம். அதெல்லாம் ரொம்ப கம்மி தான். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தணும், அவ்வளோதான். அவர் சொல்லிக் கொடுக்கறத சரியாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் சந்தேகம் வருதோ அதெல்லாம் சரியாக நீங்கள் அவர்கிட்ட கேட்டு கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்க. தனிப்பட்ட முறையில் அவருக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, சரியாக செவ்வாய் வகுப்பு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, டைரக்ட் கிளாஸ் அட்டன் பண்ணி சரியாக புள்ளிகளை புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதை சொல்கிறேன், உங்களுடைய ஆர்வமும் பசியும் நல்லா இருந்து அதை சரியாக திசை திரும்பாமல் சரியாக ஒரு முழு ஒப்படைப்போட அர்ப்பணிப்போட நீங்கள் இருந்தீங்கன்னா, உண்மையாக ஐயா சொன்ன மாதிரி ஒரு 2 வருஷத்துலலாம் உங்களுடைய அறிவு வேறு லெவலில் இருக்கும். அது உண்மை. நானே பல நேரம் தோணும், இன்னும் நம்ம சரியாக பயன்படுத்திருக்கலாமோ, அங்கங்கே வேலை இருக்குன்னு கொஞ்சம் இன்னும் பயன்படுத்தலையோ அப்படின்லாம் தோணும். அதான் உண்மை, ஓகேவா? ஆனால் நான் ஓரளவுக்கு என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நான் பயன்படுத்தியிருக்கேன். ஆனால் இன்னுமே எனக்கு வந்து இன்னும் சரியாக பயன்படுத்தலையோ ஐயாவை அப்படின்னு எனக்கு தோணும். அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லாருமே இந்த ஆடியோவை கேளுங்க. கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதனால் நான் ஐயாவுடைய இருந்த பயணத்தையும் அனுபவத்தையும் நான் சொல்லிட்டேன் என்னுடைய விஷயமா. அதனால் கேட்டுட்டு இது வந்து என்னுடைய அனுபவத்தை பதிவு பண்ணணும்னு நினச்சேன். இது நேத்தியே பதிவு பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். பட் அதனால் நேற்று சொல்ல நேரம் கிடைக்காதனால நம்மளால் சொல்ல முடியல. அதே நேரத்தில் கொஞ்சம் பரபரப்பு அங்கங்கே ஓடுற மாதிரி எனக்கும் சூழல் இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு பொறுமையாக நிதானமான ஒரு சூழல் இருந்தால் தான் என்னால் பேச முடியும். ஒரு பரபரப்பாக இருக்கும்போது என்னால் பேசுறதுக்கு இன்னும் அந்தளவுக்கு நான் ட்ரெயின் ஆகலை மேடையில் பேசுகிற அளவுக்கு. பட் ஆனால் கூடிய சீக்கிரம் நான் அந்த நிலைக்கு வந்துடுவேன், அது எனக்கு தெரியும். அதனால் நேற்று பேச வேண்டிய விஷயம், நேற்று நான் என்னெல்லாம் பேசணும்னு நினச்சேனோ ஓரளவு இப்போ பேசிட்டேன். சில சின்ன சின்ன விஷயங்கள் மறந்துருக்கலாம். அதனால் எதாவது மறந்தால் நான் அப்புறம் ஞாபகம் வரும்போது சொல்கிறேன், உங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையிலையோ இல்லை அடுத்தடுத்த நிலையில் நான் சொல்கிறேன், சரிங்களா? என்னுடைய 2 வருஷம் அனுபவத்தை சுருக்கமாக நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அதனால் ஃபீஸ் அதிகமாக இருக்கும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக தரமாக இருக்கும், நீங்கள் பயன்படுத்துறது தான், ஓகேவா? ஏன்னா இந்த குருகுலத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு முறையான ஒரு சித்தர் கல்வி கிடைக்காது, அதான் உண்மை. ஏன்னா நானும் நிறையா பார்த்துருக்கேன், சித்தர் கல்வின்னு சொல்லுவாங்க, அவங்க கொடுக்குற விளக்கமே வந்து மொக்கையாக இருக்கும், நிறைய விஷயங்கள் ஒரு மொன்னையாக இருக்கும். திருமந்திரத்துக்கான விளக்கங்கள்லாம் ஐயா கொடுக்கும்போதெல்லாம் அவங்களுக்குலாம் மெய் சிலிர்க்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் இதுதான் விஷயம். இந்த கல்விக்கெலாம் நம்ம கொடுக்குற காசு கம்மின்னு தான் நினைக்கணும், இது அதிகம் நினைக்கக்கூடாது. வேறு எதுக்கும் நம்ம நிகழ்வு நடத்துறதுக்கோ செவ்வாய் வகுப்புக்கோ எதுக்குமே நம்ம வந்து காசு வாங்குறதில்ல. ஐயா வந்து எதுக்கு நான் வாங்குறாங்கன்னா, முறையாக சர்டிஃபிகேட்னு சொல்லி யோகா பயிற்சி, சித்த வர்ம மருத்துவம், ஆக்சுவலாக வர்ம மருத்துவம் தான் சொல்கிறோம், ஆனால் அதில் சித்த மருத்துவத்துக்கான பல மேட்டர் இருக்கும், வர்ம புள்ளிகள் இல்லாமல். அது வந்து சித்த மருத்துவத்தை 65,000 கொடுக்குறதெல்லாம் பெரிய விஷயம், சரிங்களா? அது வந்து அதெல்லாம் ரொம்ப கம்மி தான் என்ன கேட்டால். அதனால் அது மாதிரி ஜோதிடம் இருக்குது, இதெல்லாம் சரியான ஒரு ஃபீஸு தான். நீங்கள் அதெல்லாம் எந்த ஒரு அதிகம்லாம் நினைக்க வேண்டாம். இதெல்லாம் வந்து கம்மி தான் என்ன கேட்டால், சரிங்களா? ஏன்னா அதில் அவ்வளோ மேட்டர் இருக்குது. அவர் பாடம் நடத்தும்போது அது நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, எல்லோரும் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சென்னையில் இருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், உங்கள் யாருக்காவது தமிழ் சித்தர்கள் ஜோதிடம் பார்க்கணுன்னாலோ அப்புறம் வந்து வர்ம சிகிச்சை பண்ணணுன்னாலோ என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். எல்லாருக்கும் நன்றி.